உங்களுக்கு வழங்குவார்கள். இன்னைக்கு நம்முடைய இயக்கம் நம்முடைய பேரறிஞர் அண்ணா கலைஞர் வழியில நம்முடைய தலைவருடைய வழிகாட்டுதலோடு கடமை கண்ணியம் கட்டுப்பாட்டோடு உறுதியா செயல்பட்டு இருக்கு. ஆனா நம்ம எதிர்க்கிற அதிமுக நிலைமை எதிர்த்து நம்ம நினைச்சு பாருங்க. எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் பஸ் எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. கிட்டத்தட்ட மூணு மாசமா பஸ்ல தான் சுத்திட்டு இருக்காரு. ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்பு நீங்க பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. அவர் ரோட்ல நின்று பேசிட்டு இருக்கும் பொழுது பொதுமக்கள் அந்த அவசர தேவைக்காக ஆம்புலன்ஸ்ல வந்தாங்க. அந்த ஆம்புலன்ஸை நிப்பாட்டி அதை மிரட்டி, அந்த ஆம்புலன்ஸ் வண்டியை நோட் பண்ணுங்க, அந்த டிரைவரை கீழே இறக்குங்க, இப்படி பல்வேறு இடைஞ்சல்கள் பண்ணி ஒரு அவசர ஊர்தியை நிப்பாட்டின அதை விமர்சனம் பண்ண வீடியோக்கள்லாம் வைரல் ஆச்சு. பொதுமக்கள் அதுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்படி பண்ணலாமான்னு பேசினாங்க. எதிர்கட்சி தலைவரை விடுங்க, ஒரு தலைவர் இப்படி பேசலாமா? தலைவரை விடுங்க, ஒரு மனிதாபிமானம் கொண்ட ஒரு மனுஷன் இப்படி பேசலாமா? நான் அதற்காகத்தான் நேற்று முன்தினம் சொன்னேன், எதிர்கட்சி தலைவர் அவர்களே, ஆம்புலன்ஸ்ல எல்லாம் நிப்பாட்டுறீங்க, தொடர்ந்து நிப்பாட்டிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு இடத்துல ஆம்புலன்ஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கப்பட்டாங்க. ஆம்புலன்ஸ் இந்த வாகன ஓட்டிகள்லாம் அடிச்சாங்க, அவங்க எல்லாம் புகார் கொடுத்திருக்கிறாங்க. அதற்கு நான் பதில் சொன்னேன், எதிர்கட்சி தலைவர் அவர்களே, நீங்க ஆம்புலன்ஸை நிப்பாட்டுறீங்க, அது அவசர தேவைக்காக போற வண்டி. எந்த கட்சி தலைவர்கள் பேசும்போதும் பிரச்சாரத்தில் இருக்கும் போதும் பல்வேறு நிகழ்ச்சியில் இருக்கும் போதும் நடு ரோட்ல கூட்டத்தை நடத்தினீங்கன்னா வரத்தான் செய்யும் அவசரத்துக்காக. நாங்கெல்லாம் தலைவர் முக்கியமா பேச்சை நிப்பாட்டிட்டு அந்த ஆம்புலன்ஸுக்கு வழி விட்டு, நம்முடைய கழக தொடர்களை அதுக்கு வழி விட்டு அந்த ஆம்புலன்ஸ் போனதுக்கு அப்புறம் தான் தலைவர் பேசவே ஆரம்பிப்பாரு. ஒரு தலைவர்னா அப்படி இருக்கணும். நான் தான் சொன்னேன், தலைவர் எதிர்கட்சி தலைவர் அவர்களே, நீங்க இப்படி பண்றீங்க, உங்களுடைய கட்சி இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல போற நிலைமையில இருக்கு. விரைவில் ஆம்புலன்ஸ்ல போய் பாஜகவோட அறுவை சிகிச்சைனால நீங்க விரைவில் ஐசியூல, நீங்கன்னா நான் உங்களை சொல்ல, அதிமுகன்ற இயக்கத்தை சொல்றேன், ஐசியூல நீங்க அனுமதிக்கப்படுவீங்க. கடைசியில உங்களை காப்பாத்துற மருத்துவராகவும் எங்களுடைய தலைவர் தான் வருவார் பாருங்க அப்படின்னு தான் சொன்னேன். இத கேட்டாரோ கேட்கலையோ, இல்ல கேட்காத மாதிரி நடிக்கிறாரோ, இல்ல யாராவது எழுதி கொடுத்தாங்களான்னு எனக்கு தெரியல. நேற்று பேசும்பொழுது மிகுந்த வன்மத்தோடு பேசியிருக்கிறார். உதயநிதி என்ன ஆம்புலன்ஸ்ல ஏத்திடுவாரா பாருங்க, என்னை பத்தி எனக்கு கொலை மிரட்டல் விடுறாரு அப்படின்னு எதிர்கட்சி தலைவர்கள் பேசியிருக்கிறாரு. நான் நேற்றும் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் பேசும்போது சொன்னேன், முழு மனதோடு சொல்கின்றேன், உள் அன்போடு சொல்கின்றேன், அழுத்தமாக சொல்கின்றேன், உங்க அத்தனை பேருடைய உங்க அத்தனை பேருடைய குரலாக சொல்கின்றேன், எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் இன்னும் நூறு ஆண்டு காலம் நல்ல உடல் நலத்தோடு மனநலத்தோடு நீங்கள் வாழ வேண்டும். அண்ணா Dravida Munnetra கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளராக நீங்க மட்டும்தான் இருக்க முடியும். அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரே நல்ல காரியம் அதுதான். எங்களுக்கும் வேலை கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
மீண்டும் சொல்கின்ற, உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு. அந்த இயக்கத்தை வழி நடத்துறதுக்கு உங்களுக்கு மட்டும்தான் அது தகுதி இருக்கு. அதிமுக காரன் ஒத்துப்பானா இல்லையா? நான் சொல்றேன், நான் உங்களுக்கு முன்மொழிகிறேன். அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலராக அந்த எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தொடர வேண்டும். நம்முடைய கட்சிக்காரன் பல முறை இதெல்லாம் நீங்க நேத்தெல்லாம் வைரல் ஆயிடுச்சு. இவன் எந்த அணியா இருப்பான்? என்னை பார்த்து ஒரு மாசம் ஆச்சு. இந்த ஒரு மாசத்துல ஏற்கனவே ஒரு மூணு அணி புதுசா உருவாயிருக்கு. ஓபிஎஸ் அணியா, EPS அணியா, டிடிவி அணியா, இல்ல சசிகலா அம்மா அணியா, இல்ல தீபா அணியா, இல்ல தீபா ஒரு டிரைவர் அணியா, இல்ல புதுசா வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் அணியா, இவன்கிட்ட பேசலாமா வேணாமா, இவன் நாளைக்கு எந்த அணியில இருப்பான் அப்படிங்கிறத குழப்பத்துல இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதிமுக காரன் முடிவு பண்ணிட்டான், நம்ம எந்த அணியா இருந்தாலும் சரி அத்தனை பேரும் ஒரே கொடை கீழே வந்துட்டோம், அதுதான் பாஜக அணி அப்படின்னு அவன் இன்னைக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டான். இப்படிப்பட்ட கேடுகெட்ட நிலைமை எந்த அதி எந்த இயக்கத்துக்காரனுக்கும் வரக்கூடாது. அவங்களை பார்த்து நம்ம பரிதாபப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர், மூத்த முன்னோடி அவர்கள், அனுபவம் வாய்ந்த அமைச்சராக இருந்தவர். அவருக்கு ஒரு பிரச்சனை. இன்னைக்கு இப்ப அவர் ஒரு அணி ஆயிட்டாரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறாரு. என்ன? தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க முதல்ல அதிமுக மீட்கணும் இல்ல பிஜேபி இருந்து. என்னைக்கு அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்தாங்களோ அன்னைக்கே நீங்க அடகு வச்சுட்டீங்க. பல பேர் இதை மீட்டெடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் மீட்டெடுப்பேன்னு உறுதியோடு இருக்கிறார். உங்களால் மட்டும்தான் முடியும், நிச்சயம் அதை செய்வீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இப்படி அதிமுகவை கூறு போட்டு பாஜக விழுங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய கூட்டணியை பார்த்து அவர் விமர்சனம் செய்கிறார், திமுக கூட்டணி கட்சிகளை விழுங்கி விடுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, திமுக கூட்டணி எங்கள் தலைமையிலான கூட்டணி வெறும் தேர்தல் அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி கிடையாது, இது கொள்கை கூட்டணி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழுல இருந்து இந்த கூட்டணியை யாராலும் ஒன்னும் தொட முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனா நம்முடைய தலை இன்னும் அதிகமான இயக்கங்கள் நம்முடைய கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வெற்றியை மட்டுமே இந்த கூட்டணிக்கு மக்கள் தராங்கன்னு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் ரவுண்டு பிரச்சாரத்துல பாதி கட்சி காண போயிடுச்சு. இன்னைக்கு ரெண்டாவது ரவுண்டு போயிருக்கிறாரு. திரும்பி வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவாரு, டிரைவர் கூட இருப்பானான்னு தெரியல. அந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாக இருக்கிறாரு.
நம்முடைய தலைவர் அவர்களுடைய சாதனையை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அது. அடுத்த ஆறு மாதம் மிக மிக முக்கியமான காலம். ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மணித்துளியும், ஒவ்வொரு வினாடியும் நமக்கு முக்கியம். இந்த பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நம்ம கட்சியில ஒரு பிரச்சனைனா, சாதாரண ஒரு தொண்டன் ஒரு ஒரு லெட்டர் எடுத்துக்கிட்டு கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் கூட்டிட்டு அறிவாலயத்துக்கு வந்துருவாப்ல. தலைவர் எங்க எப்படி வருவாரு, அவரை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு. ஆனா அண்ணன் செங்கோட்டையனோட நிலைமை பாருங்க. நான் டெல்லி போறேன்னு சொல்லிட்டு, ஹரித்வார் போறேன்னு சொல்லிட்டு கடைசியில் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. நம்ம கட்சியில பிரச்சனைனா நம்ம கட்சியில இருக்கக்கூடிய தலைவரையோ போய் பார்ப்போம். இப்படி அடுத்தவங்க கட்சி தலைவரை பார்க்கிற ஒரே கட்சி எதுனா அது இன்னைக்கு அண்ணா Dravida Munnetra Kazhagam. இன்னைக்கு அந்த நிலைமையை அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு நான் அதிகம் பேசாம உங்ககிட்ட இன்னொரு அனுமதி கேட்க விரும்புகின்றேன். பொதுவா இளைஞரணி நிகழ்ச்சியில கலந்து கொண்டு அனைவரோடும் தனித்தனியாக புகைப்படம் எடுப்பேன். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகள் உங்ககிட்ட உங்க கூடயும் நின்று தனித்தனியாக புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசை வந்திருக்கிறது. அதுக்கு நீங்க அனுமதி கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் அமைதியாக, பொறுமையாக, தனித்தனியாக. தயவுசெய்து செல்ஃபி வேணாம். செல்ஃபி நான் சொல்லல. அப்படி எடுத்தா நான் அப்புறம் அடுத்த நிகழ்ச்சிக்கு போக முடியாது. இன்னைக்கு முழுக்கவே இந்த நிகழ்ச்சியிலே இருக்க வேண்டியதா இருக்கும். எனவே உங்களுடைய ஒத்துழைப்போடு நீங்க அத்தனை பேரும் அமைதியாக வருவீர்கள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாடை நீங்கள் காப்பீர்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது.